يهده الله فلا ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. சர்வ புகழும் புகழ்ச்சியும் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாகட்டும். அல்ஹம்துலில்லாஹ். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய அன்பும் கிருபையும் என்றென்றும் நிலவ வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு அல்லாஹ்வுடைய அல் குர்ஆனை நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கை வழிமுறைகளை எங்களுக்கு மாதாந்தம் வாராந்தம் படிக்க அல்லது அது சம்பந்தமான தெளிவுகளை பெறுவதற்கான வாய்ப்பு கிடைத்தமையிட்டு அல்லாஹ்வுக்கு நாங்கள் எல்லாம் நன்றி செலுத்திக் கொள்ள வேண்டும். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் நாங்கள் எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த, அவர்களுக்கு வஹி வந்த ஒரு ஊரிலே, மகத்துவமான ஒரு பூமியிலே இருந்து கொண்டிருக்கின்றோம். அவ்வாறான இடத்திலிருந்து கொண்டு நாங்கள் ஷாபானுடைய மாதம் அடைந்து ஷாபானிலே என்னென்ன காரியங்கள் செய்ய வேண்டும், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன வழிகாட்டல்களை எமக்கு சொல்லித் தந்தார்கள் என்ற செய்திகளை எல்லாம் சென்ற வாரங்களில் அல்லது சென்ற மாதங்களில் முழுமையாக படித்து அந்த காரியங்களை எல்லாம் நிறைவு பெற்றுவிட்டு நாங்கள் இன்னும் ஓரிரு தினங்களில் புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை, அதாவது அருளெல்லாம் ஓங்கி ஒளிகின்ற நரகத்தினுடைய வாயில்கள் பூட்டப்பட்டு சுவர்க்கத்தின் வாயில்கள் திறக்கப்பட்டு சின்ன சின்ன அமல்களுக்கெல்லாம் ஏராளமான நன்மைகளை பெற்றுத் தருகின்ற இன்னும் அந்த மாதத்திலே 1000 மாதங்களை விட சிறந்த ஒரு இரவை நாங்கள் எல்லாம் முயற்சி செய்யக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா எமக்கு உருவாக்கி அந்த மாதத்தை இன்னும் ஒரு ஓரிரு தினங்களிலே எங்களை அடைவதற்கான அந்த சந்தர்ப்பத்தையும் எங்களுக்கு அல்லாஹ் தஆலா தர இருக்கின்றான். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, அன்பான இறை நேசர்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தஆலா அந்த பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் பூர்ணமாக தந்துள்ள வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு, அன்பான சகோதரர்களே, பொதுவாக மனிதனுடைய இயல்புதான் சீசனுக்கு தயாராகுது. எதிர்நோக்கக்கூடிய சந்தர்ப்பங்களை நாங்கள் ஒரு தயார் நிலையிலே வைத்திருக்கின்றது. அது மனிதனுடைய ஒரு இயல்பு நிலையாக இருக்கின்றது. உதாரணமாக ஒரு வியாபாரி கடையை ஆரம்பிக்க இருக்கின்றார், ஒரு புதிய ஒரு பிசினஸ் தொடங்க போறாருன்னா அவர் சும்மா சாதாரணமாக உடனே எடுத்தாரு, சாமான போட்டாரு, வியாபாரம் செஞ்சாரு செய்வது கிடையாது. அதுக்கு ஒரு பட்ஜெட் போட்டு நிறைய பேர்ட்ட ஆலோசனைகள் கேட்டு நிறைய கடைகள் நடத்துபவர்கள்ட்ட நேரடியாக சந்தித்து இப்படி நிறைய தயார் நிலையிலே தான் அவருடைய வியாபாரத்தை ஆரம்பம் செய்கின்றார்.
ஒரு மாணவன் பரீட்சை எழுத எதிர்நோக்குகின்ற பொழுது வெறுமனே பரீட்சையை செய்வது கிடையாது. முழுமையாக தயார் நிலையிலே படித்துவிட்டு அந்த பாடங்களை பயிற்சிகளை செய்வதை பார்க்கின்றோம். இப்ப சர்வ சாதாரணமாக சின்ன சின்ன உலக லாபங்களுக்காக உலக செயற்பாடுகளுக்காக எமது அந்த இயல்பு நிலையிலே அதிகமாக நாங்கள் ஈடுபாடுகின்ற நாங்கள் அல்லாஹ் தாலா சொல்லுவதை போல ஆன்மீக வறுமை, ஆன்மீக அந்த வங்குரோத்து நிலையை இந்த ரமலான் மாதத்தை நாங்கள் கட்டாயமாக அழகான முறையிலே எதிர்நோக்கி வரவேற்கக்கூடிய அந்த கடமை எங்கள் ஒருவருக்கும் இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, சகோதரர்களே, அல்லாஹ் தாலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக இந்த ரமலானுடைய மாதம் சம்பந்தமாக ஏராளமான செய்திகளை, ஏராளமான நன்மைகளை, கருத்துக்களை அல்லாஹ் தாலா சொல்லிக் கொண்டிருக்கின்றான். மிக முக்கியமாக ஒரு இரண்டு செய்திகளை சொல்லிவிட்டு ரமலான் சம்பந்தமாக முக்கியமான செய்திகளை பார்க்க இருக்கின்றோம். உண்மையிலே இந்த ரமலானை எதிர்நோக்குகின்ற நாங்கள் கைஃப நஸ்தக்பிலு ரமலான், ரமலானை நாங்கள் எவ்வாறு வரவேற்பது என்று பார்க்கின்ற பொழுது மிக முக்கியமாக மிக கட்டாயமாக நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம்தான், இன்னொரு ஒரு 2 அல்லது 3 நாட்கள் இருக்கின்றது ரமலானுக்கு. நானும் நீங்களும் கட்டாயமாக செய்ய வேண்டிய விடயம் இஸ்திக்ஃபார் என்று சொல்லக்கூடிய அந்த பாவ மன்னிப்பிலே நாங்கள் எல்லாம் கடுமையாக கொஞ்சம் ஈடுபட்டுக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏனைய காலங்களில் இந்த ரமலானை விட ஏனைய காலங்களிலே பாவம் செய்வதற்கு சின்ன சின்ன தவறுகள், பாவம் செய்வதற்கு எங்களுக்கு மனது இடம் கொடுத்தாலும் ரமலானுடைய காலம் வந்து விட்டார் அல்லது வர முன்னர் எங்களுக்கு ஒரு வகையான ஒரு சந்தோஷம் ரமலான் வர முன்னர், அல்லது வருகின்ற பொழுதே நான் இப்படியெல்லாம் நடந்தேன், இப்படியெல்லாம் நடக்கக்கூடாது, அல் குர்ஆனோடு கொஞ்சம் தொடர்பு இல்லாமல் இருந்தேன், தொடர்பை ஏற்றிக் கொள்ள வேண்டும், தொழுகையிலே கொஞ்சம் பராமுகமாக இருந்தேன், கொஞ்சம் அதிகமாக நான் அந்த தொழுகையுடைய விஷயத்திலே கடைபிடித்துக் கொள்ள வேண்டும் என்று இயல்பாகவே மனிதன் அப்படியே நினைத்துக் கொள்ளுகின்ற ஒரு சந்தர்ப்பம் வருகின்றது. அப்ப நம்ம ரமலான் வர முன்னுக்கே நாங்கள் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடிக்கொள்ள வேண்டும். யா அல்லாஹ், நான் இந்த பாவங்களை விட்டு நான் தவிர்த்து கொள்ள இருக்கின்றேன், எனது பாவங்களை மன்னித்து விடு, நான் செய்த குற்றங்களை குற்றமாக படித்து விடாதே, அதனை தண்டனை ஆக்கி விடாதே எனக்கு என்ற ஒரு இஸ்திக்பாரை நாங்கள் எல்லாம் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் ஏன் இந்த இஸ்திக்பார் என்ற செய்தியை நாங்கள் அதிகமாக இந்த ரமலான் வருவதற்கு முன்னர் நாங்கள் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்றால், ஒரு மனிதன் அமல் செய்வதற்கு தடையாக இருக்கின்ற அல்லது ஒரு மனிதன் அமல் செய்ய ஆயத்தமாகின்ற நிலையிலே சோம்பல் நிலையை ஏற்படுத்துகின்ற ஒரு விடயம்தான் பாவம் என்கின்ற செய்தி. நாம ஒரு பாவம் தொடர்ச்சியா செய்து வாரோம் என்றால் அந்த பாவம் வந்து நம்ம செய்கிற அமலுக்கு தடையா இருக்கும்.
அல்லது நம்ம அந்த அமலை செய்யறதுக்கு ஒரு முயற்சி ஒன்று செஞ்சுட்டு இருக்க மாட்டோம், இடையில ஒரு சோம்பல் நிலையை செய்யாத, டைம் இன்னைக்கு நாளை செய்யலாம், பிறகு செய்யலாம், வார வருஷம் செய்யலாம் என்ற ஒரு சோம்பல் நிலையை உருவாக்குகின்ற ஒரு அடிப்படை ஒரு அம்சம் தான் இந்த பாவம் என்கின்ற விஷயம். எனவே நாங்கள் இந்த பாவத்திலிருந்து தடை பெற வேண்டும், பாவத்திலிருந்து விடுபட வேண்டும் என்ற அந்த இஸ்திக்பார், அந்த தொடர்பாடலை, அல்லாஹ்வுக்கு மத்தியிலான தொடர்பாடலை நாங்கள் முதலாவதாக அதிகமாக ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அன்புக்குரிய அல்லாஹ் நல்லடியார்கள், அன்பான சகோதரர்களே, இரண்டாவது செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நாங்கள் ஒவ்வொரு தொழுகையிலும் தொழுகை முடிந்ததற்கு பிறகு துஆ பிரார்த்தனை செய்கின்றோம். அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக நேசித்த முஆத் இப்னு ஜபல் என்று சொல்லக்கூடிய நபித்தோழரை பார்த்து சொன்னார்கள், முஆதே, நீ ஒவ்வொரு தொழுகையினுடைய கடைசி பகுதியில் தொழுது முடித்த பிறகு லா ததஅன்ன ஃபீ குல்லி துபுரி ஸலாத்தின் அல்லாஹும்ம அஇன்னி அலா திக்ரிக வ ஷுக்ரிக வ ஹுஸ்னி இபாதத்தி. இறைவா, உன்னை வணங்குவதற்கு, உன்னை திக்ர் செய்வதற்கு, உனக்கு நன்றி செலுத்துவதற்கு நீ எனக்கு உதவி செய். அல்லாஹ்வுக்கு நம்ம திக்ர் செய்யணும், நன்றி செலுத்தணும்னா நம்ம தான் செய்யணும். இப்ப யாரு கேட்டாலும் சொல்லுவோம். ஆனா அல்லாஹ் தஆலா அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக அல்லாஹ்வை வணங்குவதற்கு, அல்லாஹ் அல்லது அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்துவதற்கு, அல்லாஹ் அதுக்கும் நீ தான் உதவி செய்யணும் என்ற ஒரு துஆவை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். அப்ப நன்றி செலுத்துதல், திக்ர் செய்தல் ஒரு மனிதனுடைய சுய முயற்சியாக இருந்தாலும் அல்லாஹ் தஆலா அதற்கு உதவி செய்ய வேண்டிய கடப்பாடு ஒருவருக்கும் இருக்கின்றது. ஒவ்வொருவருக்கும் அல்லாஹ் உதவி செய்யணும். உதவி செஞ்சாதான் அந்த அந்த நன்றி செலுத்துதல் அதெல்லாம் வந்து இயல்பாகவே வரும் என்ற அந்த சிந்தனையை நம்ம உருவாக்கி கொள்ளணும். அப்ப நம்ம ரமலானுக்கு நுழைய முன்னர், ரமலானை எதிர்கொள்ள முன்னர் அந்த துவாக்களிலே அதிகமாக ஈடுபட்டுக் கொள்ள வேண்டும். ஏண்டா சும்மா சும்மா சில செயற்பாடுகளோடு எமது அந்த விடயங்களை ஒப்பிட்டு பார்க்கின்ற பொழுது, உதாரணமாக ஏனைய தினங்களில் அதிகமாக குர்ஆன் ஓதுவது கிடையாது. தொழுகையிலே கொஞ்சம் பராமுகமாக இருக்கின்றோம். ரமலான் வந்தால் ஒட்டோவா நம்ம இப்படியெல்லாம் செய்யணும், இப்படியெல்லாம் செய்யணும் என்று நம்ம டைம் டேபிள் போட்டு எழுதி வைக்காட்டி மனசுல ஒரு அப்படி அப்படி நடந்து கொள்ளணும் என்ற ஒரு ஆர்வம் ஆயத்த நிலை எல்லாருக்கும் இருக்கின்றது. ஆனா அப்படி ஆயத்தமாக இருக்கின்ற ஆசையோடு இருக்கின்றவர்கள், முழுமையாக என்னை போன்று உங்களை போன்று ஆரோக்கியமாக இருப்பவர்கள் அல்லது முழுமையாக அவர்களிடம் பணம் இருந்து நான் இந்த இபாதத்தை செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுபவர்கள், அவர்கள் தான் நினைப்பதை எல்லோருமே செய்து முடிப்பது கிடையாது. சின்ன சின்ன விஷயங்களிலே விளங்க முடியும். நம்ம ஆரோக்கியமாக இருக்கின்றோம். அல் குர்ஆனை இந்த ரமலானுடைய மாதத்திலே முழுமையாக ஓத வேண்டும் என்ற ஆயத்த நிலையில் இருப்போம். ரமலான் 10 செல்ல கொஞ்சம் ஓதிருப்போம், 20 30 அரைவாசி பகுதி தான் ஓதிருப்போம், முழுமையாக முடித்திருக்க மாட்டோம். மனது எங்களை ஆறுதல் படுத்தும், வார முறை ஓதிக்கொள்ளலாம்.
ஆரோக்கியமாக இருக்கின்றவர்கள் நாங்கள் ஓதவில்லை. ஆனால் கொஞ்சம் வயது போன வயோதிபர்கள், தாய்மார்கள் அல்லது வயோதிபன தந்தையர்கள் குர்ஆனை 2 முறை, 3 முறை, 5 முறைகள் ஓதி முடித்திருப்பார்கள். சும்மா இது சும்மா விளங்க முடியுமான உதாரணங்கள். அல்லது சிம்பிளா இன்னும் கொஞ்சம் விளங்கணும்னா நம்ம மதீனத்துர் ரசூல்ல எல்லாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம், அல்லாஹ்வினுடைய தூதர் வாழ்ந்த இடத்திலே அல்லாஹ்வின் தூதருக்கு வஹி இறங்கிய அந்த ஊரிலே இருந்து கொண்டு மாதத்துக்கு ஒரு தடவை அல்லது 2 தடவை உம்ராவுக்கு சென்று கொண்டிருக்கின்றோம். இன்னைக்கு ஊர்கள்ல சும்மா ஒவ்வொரு ஊர்கள்ல உங்களோட உங்களோட இடங்கள்ல பார்க்கலாம், அல்லது உறவினர்கள்ல பார்க்கலாம். இன்னைக்கு கோடான கோடி லட்சக்கணக்கான பணங்கள் இருந்தும் உம்ரா செய்வதற்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை. அவங்களுக்கு ஏழாதான் டிக்கெட் போடுறது கஷ்டமா? அப்ப இதுல என்ன அடிப்படை அம்சம் என்றா, நம்மள்ட்ட எவ்வளவுதான் ஆரோக்கியம் இருந்தாலும், எவ்வளவுதான் ஆர்வம் இருந்தாலும், எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய அருள் இல்லாமல், அல்லாஹ்வுடைய அந்த அந்த ஒரு ஏற்பாடு நசீப் இல்லாமல் ஒருவர் இபாதத் செய்யவோ அல்லது ஏதோ ஒரு விடயத்தை செய்யவோ முடியாது என்ற அந்த அடிப்படை அம்சத்தை ஒருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் சஹாபாக்கள் இருக்க ஒரு செய்தியை சொல்லுகின்றார்கள். சத்திது வகாரிபு வாபிஷிரு, சஹாபாக்களுக்கெல்லாம் நீங்க நல்லார்கள், சொர்க்கம் கிடைக்கும் அப்படி என்ற மாதிரி ஒரு பஷாரத்தை சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள், நீங்கள் உங்களிலே எவரும் அமல்கள் செய்து நாளை மறுமையிலே சுவர்க்கம் செல்ல முடியாது. யார சொல்லலாம், தொழுமாறு ஏவுகின்றீர்கள், நோன்பு பிடிக்க சொல்லுகின்றீர்கள், நீங்கள் சொன்னதை போல நடக்கின்றோம், அனுபிசகாமல் நடக்கின்றோம், அமல் செய்து சுவர்க்கம் செல்ல முடியாது என்றால் யார் சொல்லலாம், நீங்களும் சுவர்க்கம் செல்ல முடியாதா? இப்ப நம்மட ஆக்கள் தான் கொஞ்சம் வெக்கப்பட்டுட்டு கேள்வி கேட்கறதுக்கு வெக்கம். ஆனா ரசூலுல்லாவோட அந்த பாசறையில வாழ்ந்த சஹாபாக்கள் ஏதாவது சந்தேகம் ஏற்பட்டால் அப்படியே டிரெக்டாக எதிராகவே அப்படியே கேள்வி கேட்டு விடுவார்கள். யாரும் சொல்லலாம், நீங்களே சொன்னதை போல நாங்கள் நடக்கின்றோம், அப்ப எங்களை போல நீங்களும் சுவனம் நுழைய மாட்டீர்களா? வலா அன, நானும் கூட சுவனம் நுழைய மாட்டேன். இல்லா யதகம்மதனி அல்லாஹு மின்ஹு பிரஹ்மத்தின், யாருக்கு அல்லாஹ்வுடைய அந்த அருள், அல்லாஹ்வுடைய அந்த நசீப், அல்லாஹ் நாடணும், அந்த அந்த அல்லாஹ் நாடுகின்ற செய்தி யாருக்கு கிடைக்கவில்லையோ, அல்லாஹ்வுடைய அந்த அன்பு யாருக்கு கிடைக்கவில்லையோ அவர்தான் சுவர்க்கம் நுழைய முடியும். அது மிக முக்கியமான ஒன்று. அப்ப அமலோடு சேர்த்து அல்லாஹ்வுடைய அருள் நாட்டம் கட்டாயமாக ஒரு மனிதனுக்கு தேவை என்ற விஷயத்தை நாங்கள் அடிப்படையாக விளங்கிக் கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே நாங்கள் ரமலானை எதிர்நோக்கி இருக்கின்றோம். ரமலானுக்கு முன்னதாகவே இஸ்திக்பாருடைய விடயத்திலே அல்லாஹ்வை இந்த ரமலானுடைய மாதத்திலே முழுமையாக இந்த ரமலானை பயன்படுத்த வேண்டும் என்று நாங்கள் இஸ்திக்பார் செய்து துவாக்களை செய்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனிலே அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மூலமாக ஏராளமான செய்திகளை, சிறப்புகளை இந்த ரமலானுக்கு வைத்திருக்கின்றார். சிறப்புகளை பார்க்கும் முன்னர் ஒரே ஒரு செய்தியை அல்லாஹ் தாலா பயங்கரமாக எங்களை எச்சரித்து, அல்லாஹ் தாலா ஒரு வகையாக எங்களை இந்த ரமலானுடைய மாதத்திலே எங்களை சுட்டி காட்டி குறிப்பிட்டு அடிக்கோடிட்டு காட்டிய ஒரு செய்தியை சொல்லுகின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இரண்டு விடயத்தை சொல்லிவிட்டு சொன்னார்கள். ரகிம அன்ஃபு ரஜுலின், அப்படி என்றால் ஒரு எதுகை மோனையாக சிலேயாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். நாசமடையட்டும் அப்படி என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள், யாருக்கு ரமலானுடைய மாதம் நுழைந்து அவர் அந்த ரமலானுடைய மாதத்திலே இஸ்திக்ஃபார் செய்யாமல் பாவ மன்னிப்பு கேட்காமல் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படவில்லையோ, ரமலானுடைய மாதம் நுழைகின்றது, நான் செய்கின்ற பாவங்கள் அல்லாஹ் தஆலா மன்னிக்கப்படாமல் என்னுடைய ரமலான் கழிகின்றது என்றால் அவன் நாசமாகட்டும் என்ற ஒரு மிக பயங்கரமான ஒரு எச்சரிக்கையை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மூலமாக எங்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் எங்களுக்கு சொல்லி காட்டுகின்றார்கள். எனவே நாங்கள் ரமலானுடைய மாதத்திலே ஏனைய செயற்பாடுகள் போலல்லாமல், ஏனைய நாட்கள் போலல்லாமல் முழுமையாக இந்த ஷாபான் சம்பந்தமாக முழுமையாக படித்தோம். அப்ப யார் யாரெல்லாம் அதிலே முழுமையாக பயன்படுத்தினார்களோ அவர்கள் பயன்படுத்தினார்கள். யார் யாரெல்லாம் பயன்படுத்தவில்லையோ விட்டார்கள். இன்ஷா அல்லாஹ் எதிர்காலத்திலே அந்த ஷாபானுடைய மாதத்தை அடைந்து நாங்கள் அதிலே செய்ய முடியாமல் போன அந்த காரியங்களை செய்வதற்கான அந்த முயற்சிகளிலே துவாக்களிலே ஈடுபட்டுக் கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரியவர்களே, இது ஒரு செய்தி. அடுத்த மிக முக்கியமான விஷயம், ரமலானுடைய அந்த மாதம் வந்து விட்டாலே ரமலான் எங்களுக்கு எண்டராக முன்னுக்கே நாங்கள் அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். ரமலானுடைய நோன்பினுடைய அடிப்படையை புரிந்து கொள்ள வேண்டும். எல்லோருக்கும் தெரிந்த பரிச்சயமான மரணமான சூரா தான் அந்த ஆயத்து தான் சூரத்துல் பக்கரா 183வது வசனத்திலே ரமலானுடைய நோக்கம், இலக்கை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு விளங்கப்படுத்துகின்றான். ஒரு பாடசாலை இருக்கின்றது என்றால், இப்படி ஒரு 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 குழு ஒன்று மதீனாவிலே இயங்குகின்றது என்றால், அல்லது ஏதாவது ஒரு திட்டம் ஒன்றை வகுக்க இருக்கிறோம் என்றால் எல்லாத்துக்கும் விஷன் இருக்கும். இதுதான் இலக்கு, இதைத்தான் நாங்கள் அடைய இருக்கின்றோம் என்ற ஒரு இலக்கு ஒன்று இருக்கும். இலக்கு இல்லாம யாரும் ஒன்றை ஆரம்பிப்பது கிடையாது. ட்ரெயின்ல ஏறிட்டு சென்னை போறேன்னு சொன்னாதான் சென்னை கொண்டு விடுவான். சென்னை போற ட்ரெயின்ல ஏறினா தான் சென்னை போவோம். அது நம்ம ட்ரெயின்ல ஏறி போட்டு எங்கேயே போக போறோம்னு தெரியாம சும்மா இருந்தா அது எங்க நிக்குதோ அங்கதான் இறங்கணும். அப்ப இலக்கு என்கிறது வந்து நம்ம ஒவ்வொரு செயற்பாடுகளிலும் இருக்க வேண்டியது. இப்ப ஆரம்பமாக புரிஞ்சு கொள்ளணும், ரமலானுடைய நோன்பினுடைய இலக்கு அல்லாஹ் தஆலா அல் குர்ஆனுடைய அந்த வசனத்திலே சொல்வது போல லஅல்லகும் தத்தகூன், தக்குவா தான் இலக்கு. எல்லோரும் வந்து தக்குவாதாரியா மாறணும். நம்ம என்னென்ன இபாதத் செய்கின்றோமோ அந்த இபாதத்தின் மூலமாக, அந்த செயற்பாடுகளின் மூலமாக ஒருவர் அல்லாஹ்வை பயந்த ஒரு மனிதராக, பாவங்களை விட்டு தூரமாகி அல்லாஹ்வோடு நெருக்கத்தை ஏற்படுத்துகின்ற ஒரு தக்குவாதாரியாக மாற வேண்டும் என்ற ஒரு அடிப்படையை, நோக்கத்தை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அன்புக்குரியவர்களே, அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு விசேட ஒரு செயற்பாட்டை அல்லாஹ் தாலா தந்திருக்கின்ற ஒரு அருளை சொல்லி காட்டுகின்றார்கள். வலில்லாஹி உத்தகாவு மினன்னார். இந்த ரமலானுடைய மாதத்திலே அல்லாஹ் தாலா வைத்திருக்கின்ற ஒரு ஸ்பெஷலான ஒரு விடயம் தான். எங்களுக்கு தெரியும், சவுதியில நிறைய சவுதியில ஜெயிலி பொது நீதிமன்றங்கள், அதுல தப்பு செய்தவர்களை கொண்டு போய் அடைப்பாங்க ஜெயிலி. மன்னர் சில வேளை நினைத்தாருன்னா சில பெருநாட்களில் அல்லது இவங்கள் வத்தனி வந்திக்கு அப்படி மிக முக்கியமான தினங்கள்ல சில ஆட்கள் அப்படியே பழைய ஆட்கள் இருந்தாங்கன்னா அவங்க நீண்ட காலம் இருக்காங்கன்னா பொது மன்னிப்புல மன்னர் நினைச்சா விடலாம், அப்படி விடுவாங்க. சில செய்திகள்ல நாங்க பார்க்க முடியும். நம்மட ஊர்கள்லையும் பொது மன்னிப்பு ஜனாதிபதி வழங்கினேன்னு சொல்லி ஒரு 10 பேருக்கு இந்த வருஷம் ஒரு 100 பேருக்கு பொது மன்னிப்பின் பேரில் நாங்க விடுதலை செய்யறோம் அப்படின்னு சொல்லி விடுதலை செய்வாங்க. அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டை பாருங்கள். ஒரு மனிதன் நரகம் செல்வதற்கு இருக்கின்ற பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லுகின்றார்கள், வலில்லாஹி உத்தகாவும் மினன்னார், நரகத்துக்கு செல்ல இருக்கின்ற மனிதர்களுக்கு விடுதலை கொடுக்கின்ற அந்த ஒரு செயற்பாடு இந்த ரமலானுடைய மாதத்திலே நடைபெறும். வதாலிக்க ஃபீ குல்லி லைலத்தின், இந்த ரமலானுடைய ஒவ்வொரு இரவும் அது என்ற செய்தியை குறிப்பாக சொல்லி காட்டினார்கள். எனவே இந்த ரமலானிலே நாங்கள் முழுமையாக அல்லாஹ்வோடு தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், வயுனாதி முனாதின் யா பாகியல் கைரி அக்பில், ஒரு மலக்கு அவர் அழைத்துக் கொண்டே இருப்பார். எப்படி அழைத்துக் கொண்டிருப்பார்? யா பாகியல் கைரி அக்பில், நலவு செய்யக்கூடியவனே, நன்மைகளை அதிகமாக இந்த ரமலானிலே செய்யக்கூடியவனே நீ அதிகமாக செஞ்சு கொள், அதிகமாக நன்மைகளை செய், அதிகமாக குர்ஆனை ஓதிக்கொள், அதிகமாக இரவு நேர தொழுகைகளிலே ஈடுபட்டுக் கொள். வயா பாகிய ஷர்ரி அக்சிர், பாவங்களை செய்யக்கூடியவனே நீ பாவத்தை குறைச்சுக்கொள், பாவம் செய்யாத, பாவத்திலே ஈடுபடாத என்று ஒரு மலக்கு அழைத்துக் கொண்டே இருக்கின்றார். எனவே அதற்காக முழுமையாக நாங்கள் தயார் நிலையிலே இருக்க வேண்டும் என்ற செய்தியினையும் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன். அடுத்ததாக நிறைய செய்திகள் இருக்கின்றது. இன்னும் ஒரு கடைசியாக ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தியை கூறி முடித்துக் கொள்கின்றேன். அன்புக்குரியவர்களே, இந்த ரமலானுடைய மாதத்தை பொறுத்தவரையிலே ஏனைய மாதங்கள் அல்லாத ஏனைய மாதங்கள் போல் இல்லாமல் மிக மிக பெருமதியான ஒரு ஒரு மாதம். 30 நாட்கள் நோன்புகள் வருகின்றது என்றால் அல்லது 29 நாட்கள் வருகின்றது என்றால் அதனை முழுமையாக பயன்படுத்துகின்ற சந்தர்ப்பத்தை நாங்கள் உருவாக்கி கொள்ள வேண்டும். நான் சொல்ல இருக்கின்ற இந்த ஹதீஸை பொறுத்தவரையிலே மதீனாவிலே அல்லது மக்காவிலே இருக்கின்றவர்களுக்கு இன்னும் ஏற்றமான ஒரு சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தாலா ஏற்படுத்தி தந்திருக்கின்றானோ அப்படி என்ற ஒரு உணர்வு.
ரமழான் ஆரம்பிக்க முன்னர் நாங்கள் சில இப்படியான உரைகள் செய்ய கிடைக்கின்ற பொழுது முதலாவது இந்த செய்தியை தான் சொல்லுவது. ஏனென்றால் அதை ஒவ்வொருவரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்ற செய்திதான், அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதனுக்கு ரமலானுடைய மாதத்திலே ஒரு மனிதன் 4 விடயங்களை செய்துவிட்டால் டிரெக்டாக சுவனம் என்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினார்கள். இந்த 4 செய்தியையும் பெரும்பாலும் 30 நாளையிலேயும் அடைந்து கொள்வதற்கான சந்தர்ப்பத்தை மதீனாவாசிகள் அல்லது மக்காவிலே வாழ்கின்றவர்களுக்கு அல்லாஹ் தஆலா அது ஒரு பாக்கியமாக கொடுத்திருக்கின்றார் என்ற அந்த ஒரு நிலைப்பாட்டிலே தான் நாங்கள் இருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் பாருங்கள், 4 விடயத்தையும் சொல்கின்றேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேள்வி கேட்கின்றார்கள், மன் அஸ்பஹ மின்குமுல் யௌம சாயிமா, யார் இன்றைய தினம் உங்களிலே நோன்பு நோற்று இருப்பது? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார சொல்லலாம்? அன, நான் யார சொல்லலாம்? இரண்டாவது கேள்வி கேட்கப்படுகின்றது, ஃபமன் தபிய மின்குமுல் யௌம ஜனாசத்தன், யார் இன்றைய தினம் ஒரு ஜனாசாவை பின்தொடர்ந்தது? அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் யார சொல்லலாம்? அன, நான் தான் யார சொல்லலாம்? மூன்றாவது கேள்வி கேட்கப்படுகின்றது, ஃபமன் அத்அம மின்குமுல் யௌம மிஸ்கீனா, யார் இன்றைய தினம் உங்களிலே ஒரு ஏழைக்கு உணவளித்தது? மூன்றாவது கேள்விக்கும் யா ரசூலல்லாஹ் அன அபூபக்கர் அலி பதிலளிக்கின்றார்கள். நான்காவது கேள்வி, ஃபமன் ஆத மின்குமுல் யௌம மரீதா, யார் இன்றைய தினம் உங்களிலே ஒரு நோயாளியை நலம் விசாரிக்க சென்றது? நான்கு கேள்விக்கும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நான் தான் யா ரசூலல்லாஹ் என்று சொல்ல அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒரு மனிதன் இந்த 4 செய்திகளையும் ஒருமிக்க செய்கின்றானோ அவன் தஹலல் ஜன்னா, சுவர்க்கம் நுழைவான். இப்ப நான் ஏன் இந்த மதீனா பூமியை அல்லது மக்காவிலே இந்த சந்தர்ப்பத்தை அடைவதற்கான முழுமையான சந்தர்ப்பம் எங்களுக்கு இருக்கின்றது என்று சொன்னேன் என்றால், நம்மட ஊர்ல ஒவ்வொரு நாளும் ஜனாசா விடாது, சில சந்தர்ப்பங்களை தவிர. இங்கே பெரிய ஒரு பாக்கியம், ஒவ்வொரு தொழுகைக்கு போனாலும் ஜனாசா தொழுகை நடக்கும். 30 நாள் வரும், 30 நாளும் பெரும்பாலும் நோன்போடு இருக்கும். எல்லோருக்கும் மேலும் அல்லா யாரெல்லாம் நாடுகின்றானோ அவர்களை தவிர நோன்போடு இருக்கின்றோம். ஒரு ஜனாசாவை பின்தொடர்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் பெற முடியும். ஒரு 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 ஏழைக்கு உணவளித்த ஒரு சந்தர்ப்பத்தை எங்களால் ஏற்படுத்திக் கொள்ள முடியும். மூன்றாவது. நான்காவது, ஒரு ஒரு நோயாளியை எங்களிலே வேற ஆக்களை பார்க்க அப்படின்னு பரவாயில்லை, சும்மா ஒரு நோயாளி, நிறைய பேர் எங்களை தெரிந்தவர்கள் இருக்கின்றோம், நலம் விசாரிச்சு இப்படி சோமாரிங்களா, லாபாசத்தை போறோம் இன்ஷா அல்லா லேசாயிரும், அல்ல லேசாக்குவான்னு சொல்லி ஒரு ஆள் நோயை விசாரிக்க போறாரு. நாலு விஷயம் ஒன்று சேர்ந்துட்டு சொர்க்கம் டைரக்டா கிடைச்சிட்டு எவ்வளவு பெரிய பாக்கியம் இது.
அந்த பாக்கியத்தை நாங்கள் பெரும்பாலும் ஏழுமான வரைக்கும் நாங்கள் அடைந்து கொள்வதற்கான முயற்சியை செய்து கொள்ள வேண்டும் என்ற அந்த செய்தியோடு இன்ஷா அல்லாஹ் இந்த ரமலானை அல்லாஹ் தாலா எத்தனையோ நபர்கள் எங்களோடு, எத்தனையோ உறவினர்கள் சென்ற வருடம் இருந்தார்கள். ஆனால் இந்த வருடம் எங்களோடு சேர்ந்து நோன்பு நோற்பதற்கு எங்களோடு உறவினர்கள் இல்லை. அந்த சந்தர்ப்பம் எனக்கு வார வருடம் கிடைக்குமோ தெரியாது. எனவே இந்த முழுமையாக இந்த 30 நோன்பையும் முழுமையாக இந்த மாதத்தை பயன்படுத்துவேன் என்ற ஒரு நியத்தை நாங்கள் புதுப்பித்துக் கொண்டு இந்த சந்தர்ப்பத்தை தந்தமைக்கு நன்றி கூறி முடித்துக் கொள்கின்றேன். ஜஸாக்குமுல்லாஹ்.